ங்களும் மற்றவையும் எல்லாம் விளைத்தழையாவனம் கொண்டமையாண்ட விரிசடையீர் இலைத்தலை சூளமும் தண்டு மழுவும் இவையுடையீர் சிலை தம்மை பெறா திரு நீலகண்டம் விண்ணுலகாகின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியரென்றே இருப்பொழு தொழப்படும் புண்ணியரே தன்னிமையாதன மூன்றுடையீருன் கழலடைந்தோம் திண்ணிய தீயவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம் மற்றினை எல்லா மலை திரண்டன்னத்தின் தோளுடையீர் கிற்றமையாட்கொண்டு கேளாதொழுவதும் தன்மை கொள்ளும் சொற்றுணை வாக்கை துறந்து உன் திருவடியே அடைந்தோம் செற்றமை தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம் மற்றும் மனத்தினை மாற்றிய மாவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடிக்கு பிழையாத வண்ணம் பரித்தம் மலக்கொடு வந்துமையேத்தும் பணியடியோம் சிறப்பிழை தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம் முழவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்தோன் கழலடிக்கே உருகி மலக்கொடு வந்துமையேத்தும் நாயடியோம் செருவில் அரக்கனை சீரில் அலர்த்தருள் செய்தவரே திருவிழை தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம் மலமிசை நான் முகநாரணன் வாது செய்து தோற்றமுடைய அடியும் முடியும் தொடவரியே தோற்று நாமடியோம் சீற்றமெல்லாம் வினை தீண்ட பெறா திரு நீலகண்டம் சாக்கிய பட்டும் சமனுருவாகி உடை ஒளிந்தும் பாக்கியமின்றி இருத்தலை போகமும் பற்றும் விட்டார் பூகம கொன்றை புரிசடையீரடி போற்றுகின்றோம் தீ கொளி தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம் பிறந்த பிறவிய பேமிய செல்வன் கழலடைவான் இறந்த பிறவி உலாகில் இமையவ கோணடி கண் திருப்பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவ கோடொடும் கூடுவரே
வானவர் கோனோடும்
கூடுவரே
வானவர் கோனோடும்
கூடுவரே. திருச்சிற்றம்பலம்.